அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நாளை முதல் மார்ச் மாதம் 20ஆம் தேதி பல்வேறு புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் அட்டையில் என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அவ்வப்போது பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக 2020ஆம் ஆண்டு முதல் பல்வேறு திட்டங்கள் தொடர்ச்சியாக கொண்டு வரப்பட்டாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே பிரதம மோடி கரீப் கல்யாண் திட்டத்தின் மூலியமாக இலவசமாக அரிசி வழங்கப்பட்டாங்க. அதாவது பிரதம மந்திரி கரீப் கல்யாண் அண்ணா யோஜனா திட்டத்தின் மூலியமாக இலவச அரிசி 5 கிலோ கொடுக்கப்பட்டாங்க. 1 கிலோ பருப்பு இலவசமாக வழங்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்பட்டாங்க. அதன் பிறகு கொரோனா காலகட்டத்தின் போது இதை விரிவுபடுத்தப்பட்டாங்க. ஆனால் இதை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டாங்க. ஆனால் தற்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்திய அரசு என்ன ஒரு புதிய திட்டங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னா, வரக்கூடிய 2028ஆம் ஆண்டு வரை இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டாங்க. அதாவது 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 5 கிலோ கோதுமை எல்லாமே கூடுதலாக ரேஷன் கடைகளில் வழங்க போகிறாங்க. இது எல்லாமே 2028ஆம் ஆண்டு வரை நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மத்திய அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கென ரூபாய் 11.8 லட்சம் கோடி மத்திய அரசு ஒதுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. மத்திய அரசு இந்த திட்டத்தின் மூலமாக 81 கோடி மக்கள் இலவச ரேஷன் அரிசி பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டாங்க. 75% கிராமப்புற மக்களும் 50% நகர்ப்புற மக்களும் இதன் மூலியமாக பயன்பெறுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.